போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். ஜோதிட குறிப்பாக பல விஷயங்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ஒரு குறிப்பு 18/10/2025 அன்றைய நாள் ஏற்படக்கூடிய குரு பகவானுடைய அதிச்சார பலன் அப்படின்னு சொல்றோம். மிதுனத்திலிருந்து குரு பகவான் கடகத்துல உச்சமாகிறார், கடகத்துக்கு வந்து உட்கார்றார். இதுல தனக்காரகன் புத்திரக்காரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடியது குரு பகவான தான். எல்லா சுப காரியங்களுக்கும் குருவினுடைய பலன் எப்படி இருக்குங்கிறத நம்ம முதல்ல ஆய்வு செய்துக்குவோம். குரு நல்லா இருந்தாதான், குரு நல்ல ஸ்தானத்துல இருந்தாதான் தொழில் செய்வோம், திருமணத்திற்கு அனுகூலமாகும், ஒரு புதிய வீடு, வாகனங்கள் வாங்குறது, இதெல்லாமே குரு என்ன நிலையில இருக்கிறாருங்கிறத ஆய்வு செய்துட்டு தான் பலன் எடுப்போம். அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த கிரகம் இந்த குரு பகவான். குரு பகவான் கடகத்துல உச்சமாகக்கூடிய காலம் இது, அதிசாரமாகி வரார். இதுல ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த குரு பகவான் என்ன பலன்களை கொடுக்கிறாருங்கிறத பார்ப்போமே. சரி, இதுவரை ரெண்டாம் வீட்டில் இருந்த குரு பகவான் மூன்றிலே வரார். ஒரு வார்த்தை மட்டும் நல்லா கவனத்துல வச்சுக்கணும். மூன்றிலே குரு பகவான் துரியோதனன் படைமாண்டது அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுல இருக்கிற வரைக்கும் தனஸ்தானத்தில் இருந்தார், வாக்குஸ்தானத்தில் இருந்தார், அற்புதமான பலன்களை எல்லாம் கொடுத்தார். இப்படி எல்லாம் எடுத்துக்கலாம். மூணுல வரக்கூடிய காலங்கள் சகோதரர்கள்ட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். முதல்ல எதுல எல்லாம் கவனமாக இருக்கணுங்கிறத பார்த்துக்கிட்டோம்னா சிறப்பு தானே. சகோதர வழியிலே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எவ்வளவு பேர் நம்மளை சுத்தி இருந்தாங்க, எவ்வளவு சொந்தங்கள் இருந்தது, எவ்வளவு உறவுகள் இருந்தாங்க. இவர்களால தேவையில்லாத கலக்கங்களும் இவர்களால் தேவையில்லாத மனக்குழப்பங்களையும் ஏற்படுத்தும். ரிஷபராசி நண்பர்கள் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டிய காலம். எது எதுல எல்லாம் கவனமாக இருக்கலாங்கிறத முதல்ல பார்த்துக்கோமே, அப்புறம் சிறப்பான விஷயத்தையும் பேசுவோம். சரி, ஆபரணங்கள்லாம் இருக்குது. ஏதாவது கடன் பிரச்சனை, ஏதாவது இடம் வாங்குறேன், ஒரு முதலீடு செய்யறேன், இப்படியெல்லாம் ஆபரணத்தை கொண்டு போய் என்ன பண்றது, அடகு வைக்கிறது, அல்லது விற்பனை செய்யறது, இது போன்ற சூழ்நிலைகளை உருவாக்கும். சற்று கவனத்தோடு இருக்கணும். பெருசா ஏதாவது வருமானம் வருது, பெரிய லாபங்கள் கிடைக்குதுங்கிற எண்ணத்துல வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை அடகு வைக்கிறதோ விற்பனை செய்யறதோ கவனத்தோடு இருக்க வேண்டிய காலம். இதுலையும் கவனமாக இருக்கணும் ரிஷபராசி நண்பர்கள். நீங்க ஒரு இடத்துல வேலைக்கு இருக்கிறீங்கன்னா உங்களுடைய மேல் அதிகாரிகளுடைய ஆளுமை அதிகமாக இருக்கும். தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டங்கள்ல வேண்டாம். அவங்களோட மேலதிகாரிகள்கிட்ட கருத்து வேறுபாடுகள் வேண்டாம். கொஞ்சம் அவங்களோட கொஞ்சம் அனுசரிச்சு போக வேண்டியது அவசியம். நம்ம நேரம் சரியில்லைன்னா நாம சில இடத்துல அனுசரிச்சு தான் போகணும், வேற வழி இல்லை. இல்லைன்னா அவருடைய ப்ரெஷர் தாங்கலைன்னா வேலையை விட்டுட்டு வர மாதிரி ஆகி போயிடும். உங்கள்கிட்ட சுய தொழில் செய்யறவங்க ரிஷபராசி நண்பர்களாக இருந்தா வேலைக்கு இருக்கிறவன்ட்ட அனுசரிச்சு போகணும். இல்லைன்னா அவன் விட்டுட்டு வேலையை விட்டுட்டு ஓடிடுவான், இன்னொரு வேலையை பார்த்துக்கிறேன்னு போயிடுவான். நமக்கு வேலைக்கு ஆட்கள் சிறப்பாக அமையாது. வேலையாட்களால தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய சூழ்நிலைகளும் ரிஷபராசி நண்பர்களுக்கு ஏற்படக்கூடிய காலமாக இருக்கு. அப்ப மூன்றிலே குரு பகவான் வரக்கூடிய அதிசாரமாகி வரக்கூடிய இந்த காலம் மிக நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். சரி, எல்லாமே இப்படிதான் நடக்குமா? எல்லாமே எதிர்மறையா தான் இருக்குமா? என்னுடைய காரியங்கள் எல்லாம் அனுகூலம் ஆகாதா? மூன்றுங்கிறது முயற்சி ஸ்தானமாச்சே, நான் முயற்சி செய்யறதெல்லாம் முன்னால ரொம்ப நல்லா இருந்தது, இப்ப கேட்கும் போதே பயமா இருக்குது இந்த ராசி பலன் கேட்கும் போது அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். ஒரு ஸ்தானத்துல குரு பகவான் நிற்கிறார், மூன்றுல நின்றார்னாலும் குருவினுடைய பார்வைப்படக்கூடிய இடங்கள் எல்லாம் அற்புதமான பலன்களை மாற்றி கொடுத்துருவார். அப்ப குருவினுடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீடாகிய விருச்சகத்துல விழுகுது. எவ்வளவு அற்புதம் பாருங்க. மனைவியினால அனுகூலம். ரொம்ப நாளா ரிஷபராசி நண்பர்களுக்கு மனைவிக்கு உடல் நலம் சரியில்லை, மனைவியால் நமக்கு கொஞ்சம் செலவுகள் இருக்கு, மருத்துவ செலவுகள்லாம் ஆகுது, ஆனா சரியான பலன் இல்லைன்னு நினைத்தவர்களுக்கெல்லாம் இந்த குருவினுடைய பார்வை ஒரு அற்புதமான விஷயம். மனைவியினுடைய தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், மனைவி வழியிலே ஆதாயங்கள் எல்லாம் ஏற்படும், மனைவியால இன்பமான செய்திகளும் மனைவியால் மன நிம்மதியும் ஏற்படக்கூடிய காலம். அதே போல கூட்டு தொழில் செய்துட்டு இருந்தேன், நான் கூட்டா நண்பர்களோட சேர்ந்தோ அல்லது கூட்டு சேர்ந்தோ தொழில் செய்தேன், அதுல எனக்கு அனுகூலம் இல்லைன்னு நினைத்தவர்களுக்கெல்லாம் இந்த குருவினுடைய அதிசாரத்துல ஒரு அற்புதமான மாற்றங்கள் உருவாகும். எல்லாம் கொஞ்சம் கூட்டாளிகளை கருத்து ஒருமித்தமாகும், கருத்து ஒருமித்தமாகும். தொழிலுக்கான கூட்டு சொல்றேன், தொழிலுக்கு கூட்டு சேர்றவங்க கொஞ்சம் ஒருமித்தமாகி புதிய முயற்சிகளை, தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் எல்லாம் ஒரு அற்புதமான மாற்றத்தை கொடுக்கும். யாருக்காவது கல்யாணம் ஆகல, ரொம்ப நாளா முயற்சி செய்துக்கிட்டே இருக்கிறோம், கல்யாணத்துக்கு அனுகூலம் ஆகலைன்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசி நண்பர்களுக்கெல்லாம் பாருங்க ஒரு அனுகூலமான செய்தி உண்டு. குரு பகவான் உச்சமாகிறார் இல்லையா? எதுல மூன்றிலேயே உச்சமானாலும் குருவினுடைய பார்வைப்படக்கூடிய இடம் அற்புதமான பலன்களை கொடுக்குமா. அப்போ ஏழாம் வீட்டுல குருவினுடைய பார்வைப்படுது, திருமணத்திற்கு அனுகூலமான வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுது.
தெய்வத்தினுடைய அனுகூலத்தால ரொம்ப நாளா நடக்காத காரியங்கள்லாம் சுபகாரியங்கள், திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள் அனுகூலமாகக்கூடிய அற்புதமான வாய்ப்பு. இதெல்லாம் சரியா பயன்படுத்திக்கலாம். நன்மையான பலன்கள் மேலும் மேலும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு ரிஷபராசி நண்பர்களுக்கு. அதே போல குருவினுடைய சமசப்தம பார்வை உங்களுடைய ராசிக்கு 9ஆம் வீட்டிலே இருக்கு. 9ல தகப்பனை சொல்லக்கூடிய ஸ்தானம் 9ஆம் வீடு, குருவை சொல்லக்கூடிய ஸ்தானம் 9ஆம் வீடு, உங்களுடைய பாக்கியத்தை சொல்லக்கூடிய ஸ்தானம் 9ஆம் வீடு. இப்படி 9ஆம் வீட்டுல குருவினுடைய பார்வை படுறது ரொம்ப விசேஷம், ரொம்ப விசேஷம். ரொம்ப நாளா தந்தையாரோடு எனக்கு இணக்கம் இல்லை, தந்தையாருக்கு எனக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுதுன்னு நினைத்தவர்களுக்கெல்லாம் இந்த குருவினுடைய பார்வை ஒரு அற்புதமான பலனை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. இந்த குரு பகவான் அதிசாரமாகி வரக்கூடிய காலத்துல தந்தையாரோட இணக்கம், குரு பக்தி, இறை வழிபாட்டிற்கான சிறிது தூர பயணங்கள். நான் ரொம்ப நாளா முயற்சி பண்ணேங்க, எனக்கு அனுகூலம் ஆகல, ஆனா குரு உச்சமானவுடனே எனக்கு ஒரு பாக்கியம், ஒரு அதிர்ஷ்டம் ஏற்பட்டது. எனக்கு நிறைய தடைகள் இருந்தாலும் ஒரு அதிர்ஷ்டத்துல நான் சில விஷயங்கள் எல்லாம் உடைச்சுக்கிட்டேன், எனக்கு நல்ல ஸ்தானத்தை உருவாக்கிடுச்சு, ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்கிடுச்சு. இது போன்ற அமைப்புகள் எல்லாம் ஏற்படக்கூடிய அற்புதமான சூழ்நிலை உருவாகுது இந்த குரு பகவான் உச்சமாகக்கூடிய காலத்துல. சரி, 11ன்னு சொல்றோம், லாபஸ்தானம். லாபஸ்தானத்துல குரு பகவான் பார்வை விழுகுது இல்லையா? உங்களுடைய ராசிக்கு 8க்குரியவரும் அவர் தான், 11க்குரியவரும் அவரே தான். எதிர்பார்க்கலைங்க, திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அடிச்சிருச்சு, எதிர்பார்க்காத ஒரு தனவரவு ஏற்பட்டது. நான் இவ்வளோ கடன் சுமையில் இருக்கிறேன், இவ்வளோ விஷயங்களை நான் நெருக்கடியான சூழ்நிலைக்கு வந்துட்டேன், எனக்கு தெரியாம எப்படி நான் இப்படியெல்லாம் சிக்கனே தெரியல, இதிலிருந்து தப்பிச்சா போதும்னு நினைத்த ரிஷபராசி நண்பர்களுக்கு பாருங்க, இந்த குரு பகவான் உச்சமாகும் போது திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அடிச்சிடும். எப்படியும் ஒரு எதிர்பார்க்காத ஒரு அதிர்ஷ்டம், எதிர்பார்க்காத தனவரவு, அத்தனை சிக்கலையும் முடிச்சு வைக்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலை, இதெல்லாம் இறை அருளால் ஏற்படுது, இறைவனுடைய அனுகிரகத்தோடு ஏற்படுது. அப்போ ஒரு அற்புதமான விஷயமாகவும் எடுத்துக்கணும். எது எதுல கவனமாக இருக்கணுங்கிறதும் இருக்குது இல்லையா? ரிஷபராசி நண்பர்களுக்கு முதல்லயே சொன்னோம், இந்தந்த விஷயத்தெல்லாம் விழிப்புணர்வாக இருந்துருங்க. வேலையாட்கள்கிட்ட, சகோதரர்கள் வழியில, மேலதிகாரிகள்கிட்ட விழிப்புணர்வாக இருங்கன்னு சொன்னோம். எது எதெல்லாம் அனுகூலமாகுதுங்கிறதையும் பார்த்துருக்கோம். நன்மையான பயன்கள் இன்னும் அதிகமாக நடக்கணும். ஒவ்வொருவருக்கும் அது எல்லாத்துக்கும் விருப்பம் இருக்கு. அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி கோவில்ல, அருகில் இருக்கு, வீட்டுக்கு பக்கத்துல எங்க கோவில் இருக்குதுன்னு பாருங்க. அந்த கோவில்ல ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிடங்களாவது தியானம் செய்யுங்க. ஒரு நெய் தீபம் இடுங்க. அந்த நெய் தீபம் இட்டு இந்த புருவ மத்தியில உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் இங்க நினைச்ச அந்த தெய்வத்தினுடைய பாதத்துல சமர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க.
இறைவனுடைய பாதத்துல சமர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க. மாற்றங்கள் நாளும் நாளும் நடப்பதை நீங்க கொஞ்சம் உணர முடியும். நேரம் எவ்வளவுதான் நமக்கு சிறப்பு இல்லாம போனாலும் இறை வழிபாடும் உங்களுடைய தியானமும் ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்களாகவே உணர முடியும். இது அனுபவமா நீங்க உணர முடியுங்கிற விஷயத்த பேசுறோம். செய்து பாருங்க, மாற்றங்கள் நீங்கள் உணர முடியும். ரிஷபராசி நண்பர்களுக்கு கவனத்தோடு இருக்க வேண்டிய காலமாக இருந்தாலும் இறைவனுடைய அனுகூலத்தோடு எல்லாமே நன்மையான விஷயங்களாகவும் நடக்கும். சரி, இது போன்ற பல குறிப்புகள் தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.